பீகார்ல நடக்கக்கூடிய ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷனை நாங்க முழுவதுமா ரத்து செய்ய போறோம், இப்படியே பண்ணிட்டு இருங்க, நாங்களே தலையிட்டு ரத்து செய்ய போறோம்னு உச்ச நீதிமன்றம் ஒரு அதிர்ச்சியான தகவலை தெரிவித்திருக்கிறாங்க. யார் மனு தாக்கல் செய்திருந்தாங்க, இந்த மாதிரியான தீர்ப்பை வழங்கியிருக்கிறாங்க. இதற்கிடையில பீகார் ஒரு அதிர்ச்சிகரமான சம்பவம் நடந்திருக்கு. என்னது, நாய்க்கு வாக்காளர் அட்டையா அப்படிங்கிற மாதிரியான ஒரு சம்பவங்கள்லாம் நடந்திருக்கு. இந்த சம்பவத்துடைய முழு பின்னணியும் அதனுடைய முழு விவரத்தையும் இந்த வீடியோல நம்ம பார்க்க இருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். kopase நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சின்னது. அரசியல் களம் தொடர்ந்து பேசுவோம், உண்மையை உறக்க சொல்வோம். அதாவது தேர்தல் ஆணையத்தின் சார்பாக ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் பீகார்ல நடந்துட்டு வருதுங்க. இது எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். இந்த பீகார்ல ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் நடக்கும் பொழுது ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அந்த விஷயம் அந்த அரசாங்கமே தான் செய்தாருங்களா என்னன்னு தெரியல, இல்ல அதிகாரிகளுடைய கவன பற்றாக்குறையான்னு தெரியல. போயும் போயும் நாய்க்கு போய் ரெசிஸ்டன்ஸ் சர்டிபிகேட், அதாவது வசிப்பிட சான்றிதழ் எங்க நடந்திருக்குன்னா பீகார்ல பாட்னா அப்படிங்கிற மாவட்டத்துல மசௌரி அப்படிங்கிற பகுதியில தான் இது நடந்திருக்கு. அதாவது ரைட் டு பப்ளிக் சர்வீஸ் போர்ட்டல்ல டாக் பாபு அப்படிங்கிற ஒரு நாய்க்கு ரெசிஸ்டன்ஸ் சர்டிபிகேட் கொடுத்து அப்லோட் பண்ணியிருக்கிறாங்க. அந்த நாய் வந்து இப்போ வாயில அந்த இதை வச்சிட்டு இருக்கிற மாதிரி சமூக வலைதளங்கள்ல மகா பிரபலமா பரவிட்டு இருக்குது. இது குறித்து தான் எல்லாருமே இன்னைக்கு விமர்சனத்தை சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதாவது இது கேட்கக்கூடியது எப்படி இருக்குதுன்னா, ஏன் நாய்க்கு மட்டும் வசிப்பிட சான்றிதழ் தர்றீங்க? இந்த உலகத்துல எத்தனையோ உயிரினங்கள் இருக்கு, நாய் இருக்கு, பூனை இருக்கு, யானை இருக்கு, புலி இருக்கு, சிங்கம் இருக்கு, எல்லாத்துக்கும் வசிப்பிட சான்றிதழ் கொடுக்கலாம்ல, ஏன்னா அதுவும் ஒரு உயிரினம் தானே அப்படிங்கிற மாதிரியான கேள்விகள்லாம் எழுப்புறாங்க. இது கொஞ்சம் நகைக்கக்கூடிய விஷயமா இருந்தாலுமே அதிகாரிகளுடைய கவனக்குறைவு. அதுவும் அந்த வசிப்பிட சான்றிதழ் நாய்க்கு கொடுத்ததுக்கு யாரோ ஒரு ஆதார் கார்டை வச்சுதான் வாங்கியிருக்கிறாங்க. அப்படி ஆதார் கார்டை வச்சு வாங்கும் பொழுது அந்த ஆதார் கார்டுலயும் நம்ம ஃபேஸ் தான் இருக்குதானே தெரியாது. ஏன்னா கவர்மெண்ட் எடுக்கக்கூடிய புகைப்படமும் பார்த்தோம்னா நேர்ல ஒரு மாதிரி இருக்கும், ஆதார் கார்டுல ஒரு மாதிரி இருக்கும். அப்படியாக அந்த ஆதார் கார்டுல இருக்கிற மூஞ்சி வந்து என்ன கோளாறாச்சோ தெரியல, யாரோ ஒரு நபர் வந்து இருப்பிட சான்றிதழ் வாங்கும் பொழுது நாயோடைய பேர்ல டாக் பாபுன்னு போட்டு வசிப்பிட சான்றிதழ் வந்திருக்கு. இங்க பீகார்ல அப்படியாப்பட்ட அதிகாரிகள் நல்ல கவனத்தோட வேலை செய்யறாங்கன்னு இதுல இருந்து நமக்கு தெரிஞ்சுக்க முடியுது. ஏன்னா அப்பேற்பட்ட ஒரு அதிகாரத்துல இருக்கக்கூடியவங்க, மக்களுக்கு தேவையான விஷயங்களை செய்து கொடுக்கக்கூடியவங்க இப்படி தவறான தகவல்களையும் தவறான விஷயங்களும் செய்யறது மிகவும் கண்டிக்கத்தக்கக்கூடிய விஷயமா இருக்கு. இது வந்து பீகார்ல நடந்திருக்கு. இந்த மாதிரி இந்தியாவுல எந்தெந்த மாநிலம் நடந்திருக்குன்னு தெரியல, ஆனா பீகார்ல நடந்தது இப்ப மிக பரவலா பரவிட்டு இருக்குது. இது மட்டும் இல்லாம அங்க இருக்கக்கூடிய அதிகாரிகள் வந்து இந்த மாதிரியான கவனக்குறைவால செயல்படுறாங்க. அது அவங்க மேல உடனடியே நடவடிக்கை எடுத்து இந்த மாதிரிலாம் செயல்படக்கூடாதுன்னு அங்க இருக்கக்கூடிய அரசாங்கம் தான் சொல்லணும். ஏன்னா அங்க இருக்கக்கூடிய அரசாங்கம் யாருடைய அரசாங்கம்னு நீங்க நன்கு அறிந்ததுதான். இது மட்டும் இல்லாம இங்க ஒரு அதிகாரி எப்படி பண்றாங்களா, ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் நடத்திட்டு இருக்கிறாங்கல்ல பூத் லெவல் ஆபீசர்ஸ், அவங்க என்ன பண்றாங்க, இவங்களே ஒரு கூட்டத்தை கூட்டி இவங்களே எல்லா ஃபார்மையும் ஃபில் பண்ணி சஞ்சய் சிங் அப்படிங்கிற ஒருத்தருடைய பேருக்கு இந்த பூத் லெவல் ஆபீசர்ஸே ஒரு பெண் அதிகாரியே கையெழுத்து போடுறாங்க. அந்த வீடியோ எல்லாம் அஜித் அஞ்சும் அவர்கள் வந்து எடுத்து வைரலாகி இப்ப தேர்தல் ஆணையமே திக்குமுக்காடி நிக்குது. தேர்தல் ஆணையத்தின் மீது மக்களுக்கு அங்க ரொம்ப சந்தேகம் ஏற்பட்டிருக்கு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்ப பீகார்ல ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் நடத்திட்டு இருக்கிறாங்க. இதுக்கு ஒரே ஒரு கட்சி மட்டும்தாங்க ஆதரவு, பாஜக. மத்த எல்லா கட்சியுமே அதை எதிர்த்து தான் போராடிட்டு இருக்கிறாங்க. அப்படியாக பல மனுக்கள் தாக்கல் செய்திருந்தாங்க. உச்ச நீதிமன்றத்துல கடும் விவாதங்கள்லாம் போயிட்டு இருந்துச்சு. இப்ப என்ன விவாதம் போயிட்டு இருக்குதுன்னா, யாரு நீதிபதிகள், இரண்டு நீதிபதிகள் கொண்ட அமர்வு வந்திருக்கு. அதாவது நீதிபதி சூரியகாந்த் அவர்களும் நீதிபதி பாக்சி அவர்களும் கொண்ட அமர்வு, அசோசியேஷன் ஃபார் டெமோக்ராட்டிக் அப்படிங்கிற ஒரு அமைப்பு தான் மனுவை தாக்கல் செய்திருக்கிறாங்க. ஏன் தாக்கல் செய்தாங்கன்னு நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் நடத்தி தேர்தல் ஆணையம் சார்பு ஒரு விஷயத்த சொல்றாங்க. நாங்க 52 லட்சம் வாக்காளர்களை பட்டியலிருந்து நீக்க போறோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவலை தெரிவிச்சிருந்தாங்க. அதாவது 20 லட்சம் பேர் இறந்துட்டாங்களாமா, 25 லட்சம் பேர் கிட்டத்தட்ட வேறு மாநிலத்துக்கு ஷிஃப்ட் ஆயிட்டாங்களாமா, 7 லட்சம் பேர் இங்க ஒரு பேரு அங்க ஒரு பேரு ரெண்டு இடத்துல பதிவு பண்ணியிருக்கிறாங்களாமா, 1 லட்சம் பேர் அன்அக்கௌண்டபிளா இருக்கிறாங்கன்னு இந்த மாதிரியான ஒரு தரவை கொடுத்திருந்தாங்க. அது எப்படி கிட்டத்தட்ட ஒரு மாசம் தான் நடக்குது இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன். அந்த ஒரு மாசத்துக்குள்ள எப்படி 20 லட்சம் பேர் இறந்திருப்பாங்க, 25 லட்சம் பேர் வேறு மாநிலத்துக்கு போயிருப்பாங்க, 7 லட்சம் பேர் அங்கேயும் இங்கேயும் பதிவு பண்ணியிருப்பாங்க தெரியல. அப்ப அதுக்கு முன்னாடி அவங்களாம் ஓட்டு போட்டிருப்பாங்க. அப்ப அந்த ஓட்டெல்லாம் போலியான ஓட்டா இப்படிங்கிற மாதிரியான சந்தேகங்கள்லாம் எழும்பிட்டு இருக்கு. இது ஒரு பக்கம் இருந்தாலும் இப்ப புதுசா ஒரு பொருளையை கிளப்பி இருக்கிறாங்க. 65 லட்சம் பேர்த்துக்கிட்ட ஃபார்ம் கொடுத்துருக்குறாங்க. ஃபார்ம் கொடுத்து அந்த 11 டாக்குமெண்ட்டும் அட்டாச் பண்ணி அந்த ஃபார்மை ஃபில் பண்ணி கொடுக்கணும். ஆனா அந்த 65 லட்சம் பேர் கொடுக்கல, அவங்களும் நாங்களும் வாக்காளர் பட்டியலிருந்து நீக்க போறோம் அப்படின்னு தேர்தல் ஆணையம் அறிவிச்சிருக்கிறாங்க. இதை எதிர்த்து தான் அசோசியேஷன் ஃபார் டெமோக்ராட்டிக் உச்ச நீதிமன்றத்துல மனு தாக்கல் செய்திருக்கிறாங்க. இந்த மனுவுல வந்து நீதிபதி சூரியகாந்த் அவர்களும் பாக்சி அவர்களும் அமர்வோட அதாவது என்ன வாதாடுறாங்கன்னா, எப்படி அவங்க ஃபார்ம் கொடுக்கலன்னா நீங்க வந்து 65 லட்சம் பேரை நீக்கிருவீங்களா அப்படிங்கிற மாதிரியான கேள்வி எல்லாம் கேட்டிருக்கிறாங்க. இதுக்கு தேர்தல் ஆணையம் தரப்புல இருந்து என்ன சொல்றாங்கன்னா, ஆகஸ்ட் 1 நாங்க வந்து டிராஃப்ட் பட்டியலை வெளியிட போறோம். அந்த டிராஃப்ட் பட்டியலில் இந்த 65 லட்சம் பேர் ஃபார்ம் கொடுக்காதது இதெல்லாம் வரும். ஆனா ஒரிஜினல் ஃபைனல் பட்டியல வந்து செப்டம்பர் 30 தான் வெளியிட போறோம் இப்படிங்கிற மாதிரியான ஒரு சொல்லியிருந்தாங்க. அதுக்குதான் நீதிபதி அவர்கள் எல்லாம் கேள்வி கேட்கறாங்க. நீங்க டிராஃப்ட் பட்டியல எப்ப வெளியிட போறீங்க? ஆகஸ்ட் 1 வெளியிட போறீங்க. அப்படி வெளியிடும் பொழுது எல்லாரும் பார்ப்பாங்க, அந்த பட்டியல நம்ம பேர் இருக்குதான்னு பார்ப்பாங்க. பேர் இல்லைன்னா அடுத்து செப்டம்பர் 30 ஃபைனல் பட்டியல் வர்றதுக்குள்ள நானும் இந்தியாவுடைய குடிமகன் தான், ஏன் நானும் ஓட்டு போடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஃபோர்ஜரி எதனா ஒரு ஃபோர்ஜரி பண்ணி டாக்குமெண்ட்லாம் அவன் எடுக்க மாட்டானா? அவன் ஃபோர்ஜரி பண்ணக்கூடிய வாய்ப்பை எலெக்ஷன் கமிஷனே உருவாக்குதா அப்படிங்கிற மாதிரியான கேள்விகள்லாம் கேட்டிருந்தாங்க. அதுக்கு election commission சொல்லக்கூடியது என்ன, நாங்க அந்த 11 டாக்குமெண்ட் கேட்கிறோம், மற்ற ஆதார் கார்டில் ஃபோர்ஜரி பண்ணியிருப்போம், ரேஷன் கார்டில் ஃபோர்ஜரி பண்ணியிருப்போம், வாக்காளர் அட்டையே ஃபோர்ஜரி பண்ணியிருப்பாங்கிறாங்க. ஏன்னா அவங்க தான் கொடுத்தாங்க, வாக்காளர் அட்டையே அவங்க தான் கொடுத்தாங்க, அது ஃபோர்ஜரி பண்ணியிருக்காங்க. அதுக்கு தான் நீதிபதி சூரியகாந்த் அவர்கள் என்ன சொல்றாரு, இந்த பூமியில எல்லா டாக்குமெண்ட்டையும் ஃபோர்ஜரி பண்ணலாம், ஆனா நீங்க சொல்ற டாக்குமெண்ட் மட்டும் எப்படி ஃபோர்ஜரி பண்ணாம இருக்கும்? அந்த 11 டாக்குமெண்ட்டை மட்டும் ஆதார் கார்டு யாரு கொடுத்தா? இந்தியாவுடைய குடியுரிமை இல்லைன்னு சொல்றீங்க, நான் தான், நீங்க தான் அப்படின்னு சொல்றதுக்கு தான் ஆதார் கார்டுங்கிறீங்க. அப்ப நான் தான் எந்த நாட்டுல இருக்கிறேன்னு சொல்றதும் ஆதார் கார்டு தான், அதையும் ஏத்துக்க மாட்டேங்கிறீங்க. வாக்காளர் அட்டை நீங்க தான் கொடுத்தீங்க, இப்ப நீங்க கொடுத்த அட்டை மேலேயே சந்தேகமா அப்படிங்கிற மாதிரி கேள்வி. ரேஷன் கார்டு சந்தேகம். ஆனா அந்த 11 டாக்குமெண்ட்டும், இந்த 11 டாக்குமெண்ட்டும் எதை வச்சு வாங்குறோம்? இருப்பிட சான்றிதழ் எதை வச்சு வாங்குறோம்? ரேஷன் கார்டு எதை வச்சு வாங்குறோம்? எல்லாமே மூல காரணமா இருக்கிறது ஆதார் கார்டு தான். அப்ப அதுவே செல்லாதுங்கிறீங்க. இதெல்லாம் எந்த விதத்தில் நியாயம்? அதனாலதான் நாங்க இந்த பட்டியலில் வந்து ஆதார் கார்டு ஆட் பண்ணிக்கோங்க, நீங்க ரிவிஷனுக்கு போகும்போது ஆதார் கார்டு இருந்தா வாங்க, ரேஷன் கார்டு இருந்தா பாருங்க, ஓட்டர் ஐடி இருந்தா பாருங்க, இதெல்லாம் நாங்க சொல்லியிருந்தோம், இதெல்லாம் நீங்க கேட்கற மாதிரி தெரியல. இப்படியான பதில்கள்லாம் நீதிபதிகள் கேட்டிருந்தாங்க. அதுக்கு election commission என்ன சொல்றாங்க, நாங்க ஆகஸ்ட் 1 டிராஃப்ட் பட்டியல் பண்ணுவோம், நீதிமன்றம் இதுல தலையிடாதீங்கன்னு தெரிவிச்சிருக்கிறாங்க. ஆனா இதுக்கப்புறம் தான் விவாதம் தொடங்கியிருக்கு. என்னன்னா, நீங்க என்ன சொல்லிட்டு வந்தீங்க, வாக்காளரை சீர்திருத்தம் பண்றோம், பேர் மாறி இருக்கோ அட்ரஸ் மாறி இருக்கோ அதெல்லாம் சீர்திருத்தம் பண்றதா தான் வந்தீங்க. சொன்னது ஒன்னா இருக்குது, இப்ப செய்யக்கூடிய விஷயம் என்ன, ஒட்டுமொத்தமா வாக்காளர் பட்டியலிருந்து எத்தனையோ வாக்காளரை நீக்கிறதுக்கு நீங்க பிளான் பண்ணிட்டு இருக்கிறீங்களா? ஃபில்டர் பண்ணி யார் யாரெல்லாம் பாஜகவுக்கு ஆதரவா இருப்பாங்களோ அவங்களெல்லாம் வச்சுக்கிட்டு மத்தவங்களாம் தள்ளி விடுறதுக்கு நீங்க வேலை பண்றீங்களா? அப்படியான காட்டமான கேள்வி எல்லாம் கேட்டிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் இதே மாதிரி நீங்க தொடர்ந்து செஞ்சிட்டு இருந்தீங்க, கிட்டத்தட்ட எவ்வளோ வாக்காளர்கள் வந்து இதே மாதிரி பட்டியலிருந்து நீக்கிட்டு இருந்தீங்கன்னா உச்ச நீதிமன்றமே வந்து தலையிட்டு இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷனையே ஒட்டுமொத்தமா நிறுத்திடுவோம் அப்படிங்கிற மாதிரியான பதிலை தெரிவிச்சிருக்கிறாங்க. பொறுத்திருந்து பார்ப்போம். ஆகஸ்ட் 1 டிராஃப்ட் பட்டியல் வேற வெளியிட போறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த பட்டியலில் எத்தனையோ வாக்காளர்கள் பேர் போக போகுதுன்னு தெரியல. செப்டம்பர் 30 ஃபைனல் பட்டியலுங்கிறாங்க. கிட்டத்தட்ட அங்க 7.5 கோடி பேர் வாக்காளர்கள் இருக்கிறாங்க. ஆனா அந்த ஒரே மாசத்துல இவ்வளோ பேரு ரிவிஷன் பண்ணி இவ்வளோ பேருக்கிட்டே ஃபார்ம் வாங்கி இவ்வளோ பேரை நாங்கள் வெப்சைட்ல அப்லோட் பண்ணிட்டோம்னு சொல்றோம். அதுக்கெல்லாம் எந்த ஆதாரங்கள் இருக்குதுன்னு அவங்க கிட்ட கேட்கும் போது அந்த ஆதாரங்கள்லாம் அவங்க சமர்ப்பிப்பாங்களான்னு தெரியல. இது ஒரு பக்கம் இருந்தாலும் சரி, எந்த அளவுக்கு பூத் லெவல் ஆபீசர்ஸ் வீடு வீடா போய் வெரிஃபை பண்ணாங்கிறதுக்கு ஆதாரம் இருக்கா?
அப்படிங்கிற கேள்வியை கேட்கிறாங்க. ஏன்னா பூத் லெவல் ஆபீசர்ஸ் செஞ்ச வேலையெல்லாம் அன்னைக்கே அம்பலமாயி போயிடுச்சு. இதை வந்து உச்சநீதிமன்றம் எப்படி கையாளுறாங்கன்னா, ஒரே அடியை நிறுத்தக்கூடாது, அவங்க கிட்ட இருந்து எல்லா விஷயங்களையும் வாங்கிக்கிட்டு அவங்க செய்யக்கூடிய தப்பெல்லாமே மக்கள் மத்தியில அம்பலப்படுத்திட்டு ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷனை ஒட்டு மொத்தமா ரத்து செய்ய போறாங்கன்னு தான் எல்லாராலையும் எதிர்பார்க்கப்படுகிறது. இது இப்ப பீகாருக்கு மட்டும் இல்ல, அடுத்து வெஸ்ட் பெங்காலை குறி வைப்பாங்க, அடுத்து தமிழ்நாட்டை குறி வைப்பாங்க. ஏன்னா எங்கெங்கெல்லாம் பாஜக ஆளாத மாநிலங்கள் இருக்குதோ அங்கங்கெல்லாம் அவங்க ஆட்சிக்கு வர நினைக்கிறது தேர்தல் ஆணையத்தின் மூலமாகத்தான் அப்படின்னு மூத்த வழக்கறிஞராக இருக்கக்கூடியவர்கள், பத்திரிகையாளர்களாக இருக்கக்கூடியவங்க, எதிர்கட்சிகளாக இருக்கக்கூடியவங்கெல்லாம் பல பதில்களை மக்கள் மத்தியில இப்ப அம்பலப்படுத்திட்டு வராங்க. இப்ப நாடாளுமன்ற கூட்டத்தொடர் நடக்குது. நடந்த நாள்ல இருந்தே இந்த பீகார்ல இருக்கக்கூடிய ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷனை நிறுத்துங்க நிறுத்துங்க நிறுத்துங்கன்னு போராட்டம் பண்றாங்க. ஆனா நாடாளுமன்றத்துல என்ன சொல்றாங்க, நமக்கு வந்து ஆபரேஷன் சிந்தூர் தான் முக்கியம், இந்தியாவுடைய பிரதமர் அவர்கள் ஆபரேஷன் சிந்தூரை எவ்வளவு சீரும் சிறப்புமா செஞ்சிருக்கிறாரு, அந்த புகழை பாடலாம். அப்ப இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் முக்கியமா, அதை நிறுத்தி அந்த பேச்சை எடுக்க வேணாம் அப்படிங்கிற மாதிரிலாம் தெரிவிக்கிறாங்க. ஆனா இந்தியாவுடைய பிரதமர் ஆகிறதுக்கும், இந்தியாவுல இருக்கக்கூடிய எல்லா முதலமைச்சர் ஆகிறதுக்கும், இந்தியாவுல இருக்கக்கூடிய எல்லா தலைவர்கள் உருவாக்குறதுக்கும் முக்கியமா இருக்கிறதே இந்த வாக்காளர் தான், ஓட்டர் ஐடி தான். இந்த ஓட்டு போட்டா மட்டும்தான் இவங்க எல்லாரும் உருவாகுவாங்க. அந்த விஷயத்த பேசாம ஆபரேஷன் சிந்தூரை எதேதோ ஒப்பிட்டு, சோழ பேரரசர்களுடைய வரலாறோட ஒப்பிட்டு, அப்படி ஒப்பிட்டு இப்படி ஒப்பிட்டு இவங்களுடைய ஒரு முகத்தை மட்டும்தான் காட்டிக்கிறாங்க. இன்னொரு முகம் தோல்வி முகம், பாதுகாப்புத்துறையோட தோல்வி முகத்தை காட்ட மாட்டேங்கிறாங்கன்னு பல கேள்விகளை நாடாளுமன்றத்துல வச்சிருக்கிறாங்க. ஆனா அந்த கேள்வியெல்லாம் கேட்ட பிறகுதான் நாடாளுமன்ற அவைக்கே இந்தியாவுடைய பாரத பிரதமர் வரார். ஆனா எப்பேற்பட்ட புகழுக்குரியவர் பாத்தீங்கன்னா, இந்த மாதிரி எல்லாம் இருக்கிறது இந்தியாவுக்கே ஜனநாயகத்துக்கே ஆபத்தா விளைவிக்கும்னு எதிர்கட்சிகள் தொடர்ந்து குற்றம் சாட்டுறாங்க. அதுவும் இந்தியாவுடைய பிரதான எதிர்கட்சி காங்கிரஸ் தலைவர் rahul gandhi அவர்கள் தான் இதை தொடர்ந்து மக்கள் மத்தியில அம்பலப்படுத்திட்டு வர்றாரு. அவர் நினைக்கக்கூடிய ஒரே விஷயம் என்னன்னா, மக்களுக்கு இந்த அரசாங்கம் செய்யக்கூடிய ஒரு முகத்தை மட்டும் அவங்க அரசியல் பிம்பமா பயன்படுத்திக்கிறாங்க. ஆனா மறுமுகத்தை மக்களுக்கு உண்மை கொண்டு வரணும் அப்படின்னு தான் தொடர்ந்து போராடிட்டு வராங்க. இந்த போராட்டம் நிச்சயம் வெற்றி பெற்று அடுத்து ஒரு நல்ல தலைவர் உருவாகுவாங்க அப்படின்னு எல்லாராலும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த செய்தியை நீங்க எப்படி பாக்குறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிச்சுட்டு போங்க. மீண்டும் ஒரு நல்ல அரசியல் களத்தில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் சின்னா.